சமீப காலமாக சினிமா இண்டஸ்ட்ரியில் டைவர்சஸ் ரொம்பவே அதிகமாகவும் சகஜமாகவும் நடந்துட்டு இருக்குங்க. இதில் கொடுமை என்ன அப்படின்னா, கல்யாணம் ஆகி 20-25 வருஷம் ஒன்றா வாழ்ந்துட்ட அப்புறம் கூட ரெண்டு பேருக்குள்ளேயும் கருத்து வேறுபாடு வந்து பிரியறது அப்படிங்கிறது ஆச்சரியமாக தாங்க இருக்குது. நான் யாரை பற்றி சொல்கிறேன் அப்படின்னு உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்குங்க. என்னடா இவன் வியூஸுக்காக பயில்வான் ரங்கநாதன் மாதிரி அடுத்தவங்க பர்சனல் மேட்டரை பற்றி பேசுகிறேன் அப்படின்னு நினைக்க வேண்டாங்க. சினிஃபீல்டில் மட்டும் இல்லாமல் சாதாரண குடும்பத்திலையுமே இது அதிகரிச்சுட்டு வர்றதாங்க கொடுமையான ஒரு விஷயம். இந்த நிலையில தான் அதே சினிஃபீல்டில் காதலிச்சு கல்யாணம் பண்ணி சக்ஸஸ்ஃபுல் டைரக்டரான வெற்றிமாறனோட லைஃப்பில் நடந்த ஒரு விஷயத்தை பற்றியும் அவரோட காதலை பற்றி ஒரு நியூஸை படித்தாங்க. அதை அவங்க கூட ஷேர் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தாங்க இந்த வீடியோ. கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்து முடிக்கும்போது அடைச்ச இப்படியெல்லாம் கூட ஒருத்தங்களால் லவ் பண்ண முடியுமா அப்படின்னு ஆச்சரியமாக இருக்குங்க. ஸோ முடிஞ்ச வரைக்கும் வீடியோவை லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். vetrimaaran Tamil சினிமாவோட ஒரு தவிர்க்க முடியாத டைரக்டராகவே ஆயிட்டாருங்க. அவரோட படங்கள் எல்லாமே ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடியதாக தாங்க இருக்கும். ரீசெண்டாக விடுதலை படத்தோட பார்ட் 2 படத்தை எடுத்து முடிச்சிருக்காருங்க. அடுத்து எழுத்தாளர் செல்லப்பா எழுதிய வாடிவாசல் நாவலை மையமாக வச்சு தான் அமீர், சூர்யா இவங்க எல்லாத்தையுமே வச்சு வாடிவாசல் அப்படிங்கிற படத்தை உருவாக்க போகிறாருங்க. இன்றைக்கி இந்த நிலையில தான் அவரோட முதல் பட டைமில் அவரோட மனைவி பார்த்திங்கன்னா அவங்களுக்கு உதவி செஞ்ச ஒரு சம்பவத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம எல்லாருக்குமே அவரோட ஃபஸ்ட்டு படம் பொல்லாதவன் அப்படின்னு தாங்க தெரியும். ஆனால் அதுக்கு முன்னாடியே அவர் தனுஷை வச்சு தேசிய நெடுஞ்சாலை அப்படிங்கிற ஒரு படத்தை எடுக்கிறதுக்கு பிளான் பண்ணியிருக்காருங்க. அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா தனுஷ் பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுற மாதிரியான ஒரு சீன் எடுக்கிறதுக்காக லொக்கேஷன் தேடி அலைஞ்சவருக்கு ஒரு ஆஃபீஸில் கடைசியாக அப்ரோச் பண்ணியிருக்காங்க. அதுக்கு ஒரு நாளைக்கு 1 லட்ச ரூபா வாடகை கேட்டிருக்காங்க. வெற்றிமாறனுக்கு அது ஃபஸ்ட்டு படம் அப்படிங்கிறதுனாலையும் ஃபேமஸ் ஆகாத டைம் அப்படிங்கிறதுனாலையுமே ஆஃபீஸினுக்கே 1 லட்ச ரூபா பட்ஜெட்டா அப்படின்னு சொல்லி படக்குழு சாக்காயி தயங்கியிருக்காங்க. உடனே என்ன பண்ணன்னு தெரியாத வெற்றிமாறன் அவரோட இந்நாள் மனைவியான காதலிக்கிட்ட, அதாவது அப்போ காதலிச்சிட்டு இருந்திருக்காங்க, அவங்களுக்கு கால் பண்ணி நடந்ததை சொல்லி உங்கள் ஆஃபீஸில் பர்மிஷன் கிடைக்குமா அப்படின்னு கேட்டிருக்காருங்க. சரி கேட்டு பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சவங்க அடுத்த 5 நிமிஷத்தில் கால் பண்ணி ஆஃபீஸில் ஷூட்டிங்க்கு பர்மிஷன் கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் என்ன பெரிய உதவி செஞ்சது, இது சாதாரணம் தானே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாங்க. ஆனால் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். சினிமாவில் நல்லா பேர் வாங்கின ஆளுக்கே பொண்ணு கொடுக்கவும் சரி மாப்பிள்ளை கொடுக்கவும் சரி இன்னுமே யோசிச்சுட்டு இருக்கிற காலத்தில் அவர் சினிமாவில் சாதிப்பாரானே தெரியாத அந்த ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லேயுமே அவருக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணியிருக்காங்க அவங்களோட காதல் மனைவியான ஆர்த்தி அவர்கள். இன்றைக்கி வெற்றிமாறனோட லைஃப்பை நம்ம திருப்பி பார்த்தோம் அப்படின்னா அவர் டைரக்ட் பண்ண ஆடுகளம் 5க்கு மேற்பட்ட தேசிய விருது வாங்குச்சுங்க. அதுக்கப்புறம் அவர் இயக்குன படங்களான விசாரணை, வடசென்னைன்னு ரசிகர்கள்கிட்ட நல்லாவே வரவேற்பு பெற்றுச்சுங்க. அதை தொடர்ந்து வந்த அசுரன் படம் பார்த்தீங்கன்னா திரும்பவும் தேசிய விருது வெற்றி வாங்குச்சுங்க. அதுக்கப்புறம் எடுத்த விடுதலை படம் 2 பார்ட்டாக உருவாகி அதோட ஃபர்ஸ்ட் பார்ட் ரிலீஸ் ஆகி அது வெற்றிமாறனுக்கு மட்டும் இல்லாமல் சூரிக்குமே லைஃப்பில் ஒரு மிகப்பெரிய திருப்புமுனையாகவே மாறுச்சுங்க. ஸோ இவரோட அடுத்த படங்களான விடுதலை 2, வாடிவாசல்னு எப்படா படம் வரும் அப்படின்னு ரசிகர்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி வடசென்னை 2 சீக்கிரமாக எடுத்துட மாட்டாரா அப்படின்னு ஃபேன்ஸ் நினைக்கிற அளவுக்கு இன்னைக்கு தவிர்க்க முடியாத ஒரு டைரக்டராக வளர்ந்து நிற்கிறாருங்க. ஒவ்வொரு ஆணோட வெற்றிக்கு பின்னாடியும் ஒரு பெண் இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அது எல்லாருக்கும் நடக்குமானா தெரியாதுங்க. ஆனால் வெற்றிமாறனோட லைஃப்பில் அது உண்மையாயிருக்குங்க.
ஒருத்தர் சக்ஸஸ் ஆனதுக்கப்புறம் அவரை லவ் பண்ணி மேரேஜ் பண்ணுறது அப்படிங்கிறது வேறு விஷயங்க. ஆனால் சினிமாவில் வாய்ப்பு தேடிட்டு இருந்த காலத்திலேயே வெற்றிமாறனை ஆர்த்தி அவ்வளோ நல்லா பார்த்துக்கிறதும் சப்போர்ட் பண்ணுறதும் கண்டிப்பாக இந்த காலத்து கப்புள்ஸ்க்கு இந்த ஜென்ரேஷனில் அவங்கக்கிட்ட இருந்து இதை கற்றுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தாங்க நான் இந்த வீடியோவே மேக் பண்ணேன். இன்னும் ஒன்றே ஒன்று சொல்லி இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேங்க. இவங்களோட லவ் ஸ்டோரியை கேட்கும்போது எனக்கு அஜித் ஜோதிகா நடித்த முகவரி படம் தாங்க ஞாபகம் வந்துச்சு. அந்த படத்தில் ஜோதிகா பார்த்தீங்கன்னா அஜித்தை மட்டும் லவ் பண்ணாமல் அவரோட பேசனாக இருக்கிற அந்த மியூசிக் டைரக்டர் சான்ஸ் கேட்டு அலைவர் பார்த்தீங்களா, அதையும் ரொம்பவே விரும்புவாங்க. ஸோ ஒரு விஜய் ஃபேனான எனக்கு ஒரு ஃபேவரட் மூவின்னு ஒரு லிஸ்ட் எடுத்தால் அதில் இந்த முகவரி மூவி கண்டிப்பாக இருக்குங்க. அந்த மாதிரி ஒவ்வொரு ஹஸ்பண்டும் தான் ஒய்ஃபுக்கும் ஒவ்வொரு ஒய்ஃபும் தன்னோட ஹஸ்பண்டுக்கும் பக்கபலமாக ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டும் விட்டு கொடுத்துட்டும் போனாலே லைஃபு சூப்பராக போகுங்க. அதுக்கப்புறம் டைவர்ஸுங்கிற ஒரு எண்ணமே வராது அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேங்க. இந்த வெற்றிமாறன் தம்பதியோட லவ்வை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.